ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி உங்கள் கூட ஒரு சின்ன பதிவு தான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ அந்த பதிவு வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்றது தெரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் ஒரு டூ மினிட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது ரொம்ப பயனுள்ளக்கூடிய ஒரு பதிவாகவும் இருக்கும். ஸோ வாங்க அது என்னன்றது பார்க்கலாம். அதாவது ஒரு ஊரில் வந்து ஒரு ஸ்டீஃபன் அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு அறிஞரை பார்த்து கேட்குறாரு, ஐயா நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் உங்கள் கூட வருவது எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த அறிஞர் வந்து இந்த ஸ்டீஃபன் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிறாரு. அதாவது நமக்கு பிடிச்சது வந்து மூன்று விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த மூன்று விஷயமும் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நம்ம கூட வராது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் நமக்கு இறந்த பிறகும் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூட வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதுமே அந்த ஸ்டீஃபனுக்கு என்ன இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு பதிலாக இருந்துச்சு. அப்புறம் திருப்பி அறிஞர் பார்த்தா அவர் கேட்குறாரு, ஸ்டீஃபன் கேட்குறாரு, ஐயா என்னங்க ஐயா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு அறிஞர் வந்து ஸ்டீஃபன் கிட்ட வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்னம்மா விளக்கம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது நம்மளுக்கு பிடிச்சது வந்து நம்மளோட உடல் பிடிக்கும், நம்மளோட சொத்து சுகம் பிடிக்கும், நம்ம உற்றார் உறவினர்கள் ப்ளஸ் சொந்தம் பந்தம் எப்பயும் நம்ம கூட இருக்கணும்னு நினைப்போம். நம்மளுக்கு காசு பணம் நகை நட்டு அதிகமாக வேணும்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம். அதுக்கப்புறம் நம்ம உடம்பு உடலை வந்து எப்பயும் வந்து அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இது மூணுமே நம்ம ஆசைப்பட்டு ரொம்ப பிரியமாக பார்த்துக்குவோம். ஆனால் நம்ம இறந்த பிறகு அப்படி பார்த்தோம்னா இது மூணுமே நம்ம கூட கடைசி வரைக்கும் வராது. நம்ம இறந்த பிறகு நம்ம கூட வருவது எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம செஞ்ச நன்மை தீமைகள் தான் நம்ம இறந்த பிறகும் நம்மளை சுமந்தபடி நம்மளோட ஆத்மா கூட வரும் அப்படின்னு சொல்லி இவர் யாருன்னா அறிஞர் வந்து ஸ்டீஃபன் கிட்ட சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம வாழ்ந்த வாழும் காலத்தில் நம்ம எப்படி வாழ்ந்தாலும் கூட நம்ம இறந்த பிறகு பேசப்படுவது நம்மளை நம்ம செஞ்ச நன்மைகள் என்ன, நம்ம செஞ்ச கெட்டது என்னன்றது தான் வந்து கடைசி வரைக்கும் பேசப்பட்டு வரும். அதுதான் வந்து பைபிள்லேயுமே வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து நல்ல பேரை வந்து வாங்கிக்கிட்டு போகிறது தான் வந்து நம்மளுக்கு நல்லது. அது நம்ம கடைசி வரைக்கும் இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாங்க அப்படின்ற அந்த பேர் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதாங்க இந்த பதிவில் வந்து சொல்கிற, இருக்கும் வரை எல்லாரும் நல்லவங்களாக வாழலாம் அப்படின்றத வந்து நான் அதை சொல்ல வரேன் இந்த பதிவில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.